Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பயிற்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா 2025 நடைபெறுகின்ற சனி பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். நீண்ட கால பயிற்சி, மற்ற கிரகங்கள் எல்லாம் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நீண்ட காலமாக ஒரு 2.5-3 வருடங்கள் சனி பகவானுடைய பயிற்சியில தன்னுடைய வலையில் அவர் வைத்திருப்பார். நாம் செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவர் தான். குறிப்பாக சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்ற சனி பகவானை பார்த்தீங்கன்னா 29/3/2025. அதே நேரத்தில் ராகு பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா 18/5/2025 பயிற்சி ஆகின்றார்கள். இதே 18/5/2025 காலகட்டத்தில் தான் கேதுவும் பயிற்சி ஆகின்றார்கள். அடுத்ததாக முக்கியமாக பார்க்கணும்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சனி பயிற்சி மற்ற கிரகங்களுடைய பயிற்சி எல்லாம் ஒரு ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை மட்டும் ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகிறது. கவலையே பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நிறையுமானால் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவின் பலன் தான், அதாவது பொதுவான ஒரு பலன் தான் இப்பொழுது நான் சொல்கின்றேன். நீங்கள் முழுமதாக மேஷராசி இருக்கக்கூடியவர்கள் வந்து என்னை சந்திப்பீர்களானால் தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலாபலன்களை எல்லாம் இந்த சனி பெயர்ச்சியில் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் சொல்லி பிரசன்னம் மூலம் சொல்கின்றேன். டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, கண்டிப்பா நீங்க தொடர்பு கொள்ளணும்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், 2025 பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் என் மனதில் படுது. ஏன்னா கடந்த கால சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையில மிக கடுமையான போராட்டங்களை சிலர் சந்தித்து வந்தீர்கள். சில அவமானங்களை கூட சந்திக்க நேரிட்டிருக்கலாம். சிலர்களெல்லாம் நிறைய இழப்புகளை எல்லாம் சந்தித்து வந்த ஒரு காலகட்டம். அதே நேரம் இந்த 2025 இந்த சனி பகவானுடைய பயிற்சியில ஒரு சின்ன திருத்தம் சொல்லணும். ஏன்னா இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பயிற்சியும் அதே நேரத்தில் ராகுகேது பகவான் பயிற்சியும் அருகே அருகே நெருங்கி வருகின்ற ஒரு காலகட்டம். அந்த வகையில பார்க்கும்போது கவலையே பட வேண்டாம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்தவரை கடந்த ஆண்டு லாபசனியாக இருந்தாலும் சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இருந்தாலும் கூட இந்த 2025 நடைபெறுகின்ற இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியாக மாறுகின்றது. சில விஷயங்கள் எல்லாம் சொல்லணும், எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்றதை விட இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை விட இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், நலமாக இருக்கும் என்பதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டினுடைய கசப்புகளும் வேதனைகளும் அவமானங்களையும் துரோகங்களும் மறைந்து இந்த ஆண்டு ஒரு நன்மை தரும் ஒரு பயிற்சியாகத்தான் அமைய போகின்றது. என்னடா அது இவர் விரய சனியா இருக்க, இவர் இப்ப போய் நன்றாக இருக்கும் என்று சொல்கின்றனா காரணம் இருக்குங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வுல ஒரு நல்ல குரு, அந்த குரு அமைந்து விட்டாலே போதும் சனி பகவானுடைய பாதிப்பு பெருமளவு குறைக்கப்பட்டு விடும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது 2025 நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சி என்னை பொறுத்தவரைக்கும் மேஷராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாகத்தான் நான் கருதுகின்றேன். காரணம், சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையில் படாத பாடுபட்ட நீங்கள் இப்ப என்ன விரயசனி நடக்குது, கவலையே பட வேண்டாம். விரயசனியை சுபசனியாக, விரய செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த விதத்தெல்லாம் விரயம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உடம்பு, மனசு, தொழில் இந்த மூன்று வகை தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மன ரீதியான மனம் தவறான பாதையை நோக்கியோ தவறான மனிதனுடைய தொடர்பு இருந்தால் அந்த தொடர்பு இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். அடுத்தது உடல் ரீதியா உடலை கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலம் இந்த காலகட்டம் தான். நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்த அடுத்தவே மருத்துவம் சார்ந்தோ அல்லது தேவையில்லாத செலவுகள் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நீங்களே அமைத்து விட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது மனம் சொன்னேன், உடல் சொன்னேன், இந்த இரண்டு மட்டும். அடுத்தது முக்கியமானது தொழில். தொழில் ரீதியா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க, யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். இந்த காலகட்டத்துல தொழில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு எதை இழந்தாலும் திரும்ப பெற்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனா தொழிலை நாம் ஒன்றை இழந்து விட்டால் அதை அடைவது கஷ்டம். குறிப்பா இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 2.5 வருட காலம் மிக நிதானமா இருங்க. அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்று சொல்வார்கள். இன்னைக்கு கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா படி அரிசி அளந்து போடும் பொழுது முடிவுல அது போட்ட இதுல இருந்து 2 அரிசி எடுத்து படியில போட்டுருவாங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. வீடு கட்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த 2025 பொறுத்த வரைக்கும், இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான வருஷம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தை பார்த்தீங்கன்னா எண்கணித பிரகாரம் 9, 9க்குரியவன் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் இதை நான் கருதுகின்றேன். இந்த செவ்வாயினுடைய ஆண்டுல சனி பெயர்ச்சி நடைபெறுவதனால செவ்வாயினுடைய முழு பலம் மேஷராசிக்கு இருக்கு. கவலையே பட வேண்டாம். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. சகோதர சகோதரிகள் எல்லாம் ஒரு நன்மையில் ஏற்படக்கூடியது. நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். சற்று சிரமம் ஏற்பட்டாலும் தொழில வாழ்க்கையில அந்த சிரமத்திலிருந்து கடந்து வருகின்ற ஒரு நல்ல நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்வதனால கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெண்கள் விஷயத்துல தவறான தொடர்புடைய தவறான எண்ணத்தோடு பழகுகின்றவர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா சில அவப்பெயர்களும் கெட்ட பெயர்களும் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதை நான் சொல்லித்தான் தீர வேண்டும். காரணம் என்னன்னா மனமும் உடலும் இந்த விரயசனி காலத்துல தவறான பாதையை நோக்கி நகரும். சற்று கவனமாக இருந்து விட்டாலே பெருமளவு மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் சகோதரர்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கம் உண்டாகும். களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாங்க. இங்கு விரய செலவு ஏற்பட்டு விடுமோ என்றெல்லாம் அச்சப்பட வேண்டாம். விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். கணவர் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரத்துல பிள்ளைகளுடைய நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கு. அவங்க மனம் சிதறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பது சிறப்பு. அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பலமாக இருப்பதனால பண வரவுக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, தொழில எந்த இடர்பாடுகளும் இல்லை, நிம்மதியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நான் சொன்னேன் அல்லவா, இதை மட்டும் சற்று கவனமா பார்த்துக்குங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய முழுமையான அருள் எல்லாம் சொல்லுவாங்க, சனியை வணங்குவதால் எந்த பலனுமே கிடையாது. இல்லைங்க, என்னுடைய அனுபவத்துல கடுமையாக பாதிக்கப்பட்ட விரய செலவு காலத்துல சனி பகவான் பாதத்தை பற்றி அவன் நாமத்தை சொல்லி நல்ல வழியை நோக்கி நகர்ந்தவர்களெல்லாம் அவர் கை தூக்கி விடுவதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஏழரை சனியில விரய சனியாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அகூர், அங்கு இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் கண்டிப்பாக விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற இந்த விரய சனியான சுப சனியாக மாறி உங்க வாழ்க்கையில 2.5 வருட காலம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அமையும்.